Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பழங்குடியின மக்களுடன் இணைந்து நடனமாடி வாக்குகள் சேகரித்த அதிமுக கோவை நாடாளுமன்ற வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன். கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளரும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான பி ஆர் ஜி அருண்குமார் தலைமையில் புறநகர் வடக்கு மாவட்டத்திற்குட்பட்ட ஆனைக்கட்டி, மாங்கரை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் அதிமுகவினர் இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மேலும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட கோவை நாடாளுமன்ற வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரனுக்கு பொதுமக்கள் ஆதரவு தெரிவித்து உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிலையில் மாங்கரையில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட சிங்கை ராமச்சந்திரனுக்கு பழங்குடியின மக்கள் தங்களுடைய பாரம்பரிய இசையை இசைத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் கழக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரனும் பழங்குடியின மக்களுடன் இணைந்து நடனமாடி வாக்குகளை சேகரித்தார்.